பீஜ மந்திரம். இதில் ஹ்ரீம், ஸ்ரீம், க்ளீம் இப்படிப்பட்ட வார்த்தைகள் வருகிறதல்லவா? இதைதான் பீஜ வார்த்தைகள் என்று சொல்லுவார்கள். பீஜ மந்திரம் என்றால் வேர்கள் என்று அர்த்தம். அதாவது ஆணிவேர் மாதிரி நீங்கள் ஒரு விதையை விதைக்கிறீர்கள். அந்த விதை முளைத்து செடியாகி மரமாகி பெரிய விருட்சமாக வளரும். அதுபோலத்தான் இந்த மந்திரத்தை உச்சரித்தால் உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியும் விருட்சம் போல பெரியதாக பிரகாசமாக பிரதிபலிக்கும். பீஜ மந்திரத்தை எப்பொழுது உச்சரிக்க வேண்டும்? அதிகாலை நான்கு மணியிலிருந்து காலை ஒன்பது மணிக்குள் இந்த மந்திரத்தை உங்களுக்கு சௌகரியமான நேரத்தில் தனியாக ஒரு இடத்தில் அமர்ந்து உச்சரியுங்கள். தெற்கு பார்த்தபடி மட்டும் அமரக்கூடாது. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறை உச்சரித்தால் போதும். ஓம் ரீம் ஸ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாயை கோவிந்தாயை ஸ்வாஹா.